தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் நடத்தும் கூட்டங்களில் ஆம்புலன்ஸை வைத்து திமுக அரசு தொடர்ந்து அரசியல் செய்து வருவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் பாஜக தலைமையில் வலிமையான கூட்டணி அமைந்துள்ளதாக கூறினார். திமுக ஆட்சியில் தினம்தோறும் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளால் அவதிப்பட்டு வருவதாகவும் அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் அமோக வெற்றி பெறும் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் ஆணவ படுகொலைகள், பட்டியல் இன மக்களுக்கு எதிராக தாக்குதல்களை நிறுத்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார்.
இன்னைக்கு தமிழ் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இன்னைக்கு ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி ஒரு நல்ல கூட்டணி அமைத்திருக்கிறது. அந்த கூட்டணி நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். ஆணவ படுகொலைகள் அதிகமா நடந்து கொண்டிருக்கிறது. பட்டியலின மக்கள் மீது ஆஹ் கடுமையான தாக்குதல்கள் நடப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி என்ன ஆஹ் சமூக நீதி இங்கே பாதுகாக்கப்படுகிறது? அதனால இன்றைய காலகட்டத்துல மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும்.